பெரும்பாலான பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். என இன்னைக்கு உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பு. அதை மட்டும் செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால எல்லாருமே நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்க நலமா இருக்கோம். உங்க நாளான தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன லக்கியான அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, எதை செஞ்சா இன்னும் சிறப்பானதை லக்கியானதை நம்ம மாத்திக்க முடியும், எதை எதை செய்யக்கூடாது, அதனால பிரச்சனைகள் நீங்கள் தவிர்க்க எதை எதையெல்லாம் செய்யணும், எல்லாத்தையும் இந்த வீடியோ நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடுவர்கள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. இன்றைய தினம் நமது ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இறைவனுடைய பரிபூர்ண அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடங்க. இது ஆடி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்புகள் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறார். பதினோராம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. எனவே அனைத்து விதமான கிரக அமைப்புகளும் கண்டிப்பாக நமது மீனராசி அன்பர்களுக்கு சாதகமான நிலையில் அமைந்திருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார ரீதியான நல்ல உயர்வுகள் ஏற்படும். ஒரு பினான்சியல் செக்டர்ல நீங்க அதிகமான பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையிலேயே அதிகமான பேங்க் பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு நிதிநிலை மேம்படக்கூடிய ஒரு யோகமா இன்னைக்கு இருக்குங்க. குடும்ப சுமை இன்னைக்கு கூடக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அமையலாம். கூட்டு தொழிலில் ஆனா உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது பொருளாதார நிலை உயர்வு காரணமாக மனசுல நல்ல சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகுங்க. இன்றைய தினம் வெற்றி உங்க கை கெட்ட தூரத்துல இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் சக்தி குறைந்து சோர்வாக காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. இப்பொழுது இன்றைய தினம் நீங்கள் உங்கள் சக்திகளை, தன்னம்பிக்கையை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய முயற்சிகள் நீங்கள் ஈடுபடுவது நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் ஏதாவது நிலத்தை வாங்கி வைக்கிறது மாதிரியான சில ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல லாங் லாபங்கள் நீங்கள் வந்து பெற முடியும். எனவே ரியல் எஸ்டேட் புரோக்கர் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் அவர்களை கான்டாக்ட் பண்ணி சில டீல்களை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களது லட்சியங்கள் என்ன அப்படின்றத உங்க பெற்றோர்கிட்ட நீங்க தெரிவிக்க இது ஒரு சரியான தருணம் அமைந்திருக்குங்க. எனவே உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உங்களோட லட்சியங்கள் இன்றைய தினம் தெரிவிங்க. அதனால கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. நீங்களும் உங்களோட லட்சியத்தை நோக்கி கவனமாக செலுத்தி அதை நீங்கள் அடைய அவர்களும் உதவி செய்வாங்க. எனவே அவங்களுடைய முழு முழு ஆதரவு உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்காக அவர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கிறதால அதை பயன்படுத்திக்கங்க. நீங்க உங்க லட்சியங்களை நீங்கள் தனியாளாக நினைத்து நீங்கள் போராடி அதை பெற்றுக்கொள்வதை விட பெற்றோர்களுடைய ஆலோசனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை தரும். மேலும் உங்களுக்கு சரியான நேரத்தில் ஊக்கமளிக்கக்கூடிய நபர்களும் அவர்களே. எனவே பெற்றோர்களிடம் உங்களது லட்சியங்களை பேசி புரிய வையுங்கள். கண்டிப்பாக அதற்கான நல்ல தருணம் இப்போது அமைந்திருக்குது. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையில இந்த தினம் பரவச நிலையை நீங்கள் அடையக்கூடிய வகையில் அதிகமான ஆனந்தங்கள் பெருகக்கூடிய ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. மனசை மட்டும் இன்னைக்கு கட்டுப்பாடா நீங்க வச்சுக்கிறது அவசியம். ஏன்னா சில தேவையில்லாத விஷயங்களை மனசை யோசிச்சு யோசிச்சு உங்களுடைய பொன்னான நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையப்பெறுதுங்க. எனவே மனசை கட்டுப்பாடா வச்சிருக்கங்க நண்பர்களே. அப்படி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு அன்பான அணைப்பும் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக நல்ல ஒரு நோயை தீர்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அன்பு மூலமாக நல்ல நன்மைகள் இருக்கு. அன்பால் உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்படக்கூடிய மனக்காயங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. அத்தகைய அன்பு பாசம் ஆகியவை அபரிமிதமாக பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. திருமணம் போன்ற சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விரைவிலேயே உங்களது இல்லத்தில் அல்லது உங்களுக்கு கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய யோகம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. எனவே கண்டிப்பாக அதில் முயற்சி செய்யுங்கள். திருமண முயற்சிகளை கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபங்கள் கிடைக்குங்க. அதிரடியான சில முடிவுகள் நீங்கள் எடுக்கலாம். அதன் மூலமாக ஆச்சரியங்கள் கண்டிப்பாக நடக்க வாய்ப்புகள் இருக்கு. சில ஆச்சரியமான விஷயங்கள் இன்னைக்கு நீங்க நடத்தி காட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் புதிதாக ஏதாவது அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகளும் இப்பொழுது கைகூடக்கூடிய யோகம் இருக்கு. ஏன்னா ஃபினான்சியல் ரீதியாக நீங்க நல்ல குரோத்தில் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை இப்ப இருக்கு. தகுந்த ஆலோசனைகளை பெற்று உங்களுக்கு தேவையான சொத்துக்களை, சிறந்த சொத்தை நீங்க தேர்ந்தெடுத்து அதை வாங்குறதுல முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இந்த தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உங்களோட செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் இப்போது கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. எனவே அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு light orange colour, orange colour உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்கள் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் சாதகமான நல்ல சூழ்நிலையில் இருப்பீங்க. உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு காரியங்கள் சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. பேச்சுக்கள்ல கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சு செயல்படுங்க. பேச்சுக்கள்ல இன்றைய தினம் அவசரம் காட்ட வேண்டாம். வார்த்தைகளை கொட்டிட்டு அதை அள்ள முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு திருப்திகரமா அமையுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த தகுந்த மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லா வகையிலும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேன் பவராக இருக்கட்டும், பணம் வரவாக இருக்கட்டும், எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல மன திருப்திகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுங்க.
உங்களுக்கு உங்களது நண்பர்களாகட்டும் அல்லது உறவினர்களாகட்டும் தகுந்த நேரத்தில் உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ உதவி செய்து இன்றைய தினம் உங்களை ராஜாவாக வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே மன சந்தோஷம் அதிகரிக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல உயர்வான ஒரு நாள் அமையுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டால், வயிற்று பகுதியில் பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. திருமண முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் முடுக்கிவிடுங்கள். நல்ல நன்மைகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் விவசாயம் மற்றும் கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிந்தித்து செயல்படுறது நல்லதுங்க. அவசரப்பட்டு எந்த விதமான முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுத்துவிட வேண்டாம். விவசாயிகள் மற்றும் கால்நடை வைத்திருப்பவர்கள் கண்டிப்பாக சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலையில் அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உங்களோட செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends. நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Have a wonderful day.